தசராவுக்கு வீட்டிலேயே முளைப்பாரி எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ வேர் போட்டு வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம தசரா வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போட்டுருணுங்க. ஏழு நாளைக்கு முன்னாடியே போடணும். அம்மாசி வரும் தசராவுக்கு முன்னாடி. அந்த அம்மாசிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு முளைப்பாரி எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்க போகிறோங்க. தசரா ஆரம்பிச்சிருச்சு. நெய்லேருந்து தசராக்கு வீட்டிலேயே நம்ம முளைப்பாரி எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்க போகிறாங்க. ரொம்ப நல்லது வீட்டில் முளைப்பாரி போட்டு வளர்க்குறது. வீட்டில் போட்டு வளங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாட்டு எளிமையான முறையில் வளர்க்குறது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. மண் எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம வீட்டில் ஈஸியாக வளர்க்கலாம். நம்ம ஏழு நாளைக்கு முன்னாடி போடணுங்க. தசராக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி போட்டோம்னா நமக்கு கட கட கடன்னு வளர்ந்துருங்க. ஏழே நாள் தான் ஆகும் வளர்கிறதுக்கு. அதனால் இந்த மாதிரி போடுங்க, சீக்கிரம் மட்டும் வளர்ந்துருங்க உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே முளைப்பாரி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். தானியங்கள் எடுத்து வச்சுருக்காங்க. உளுந்து, முழு உளுந்து, உருட்டு உளுந்து இருக்கு பாருங்க, அதை எடுத்திருக்கேன். கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, ராகி கேப்பை எடுத்திருக்கேன். அப்புறம் வெள்ளை தட்டாம்பயிறு எடுத்திருக்கேன். பாசி பயிறு, சோளங்க, இது எல்லாமே நல்லா முளைக்கக்கூடியது. இப்போ இது எல்லாத்தையும் ஊற போட்டுக்கலாம். நம்ம ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற போடணும். எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டுக்கணுங்க. எல்லாம் ஒரே அளவுக்குள்ள எடுத்திருக்கேன். எல்லாமே முளைக்கக்கூடியதுங்க. எதுவுமே சோடாவாகாது, எல்லாமே முளைச்சிரும். பாசி பயிறு டக்குன்னு உடனே முளைக்கக்கூடியது பாசி பயிறு தான். தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு கழுவுனீங்கன்னா அதில் வேண்டாத பூசியெல்லாம் இருக்கும். அப்புறமா வந்து எதுவும் முளைக்காதோ அதெல்லாம் மேலே மிதந்துருங்க. நம்ம மிதந்துருக்கிறதுக்கப்புறம் நம்ம தண்ணி எடுத்து எடுத்துட்டு ரெண்டு மட்டம் கழுவிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி முங்குற அளவுக்கு வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கணுங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. இது வந்து இந்த மாதிரி கூடையில் தான் நான் பண்ண போகிறேன். மண் எதுவுமே ஆட் பண்ணாமல் கூடையில் வச்சு நான் பண்ண போகிறேன். கூடையில் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம பரத்தி விட்டுட்டு மூடி வச்சிடணுங்க. ஃபஸ்ட்டு வந்து பாசி பயிறு தான் முளை கட்டியிருக்கு. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக போட்டதில் லேசாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி அடியில் ஒரு சட்டியில் தண்ணி வச்சுக்கிடணும். தண்ணி வச்சுட்டு நம்ம வச்சோம்னா அடியில் வேர் போடும். அந்த வேர்லேருந்து தண்ணி அப்புறம் எடுத்துக்கிடுங்க. அது தேவையான தண்ணியை எடுத்துக்கிடும். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை போட்டு நம்ம மூடி வச்சுக்கிடணும். முளை கட்டுறது வரலையும் காற்று போகாமல் நல்ல ஒரு இருட்டு அறையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் முளைச்சிருங்க.
இந்த மாதிரி மூடி வச்சோம்னா டக்குன்னு முளை கட்டிடும் உங்களுக்கு. ஊர்லெல்லாம் வயக்காட்டுக்கு நாற்று பார்க்குறதுக்கு நெல்லை வந்து இப்படி தான் முளை கட்டுவாங்க. சாக்கில் கட்டி வச்சு நனைச்சி நனைச்சி வைப்பாங்க. நல்லா முளை கட்டி வந்துடும். அதே மாதிரி முளை கட்டிருச்சு பாருங்கள். கொண்டக்கடலை முளைச்சிருச்சு, பாசி பயிறு, சோளம் எல்லாமே முளைச்சிருச்சு. சோளம் எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள், எல்லாமே முளை கட்டிருச்சு. மறுநாளே நம்மளுக்கு நல்லா முளை கட்டிருச்சு. லேசாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம மூடி வச்சிடணும் மறுபடியும். வேறு வேறு விட்டுட்டு பாருங்கள், ஒரு நாளையிலே வேர் போட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். லைட்டாக வேர் போட்டுருச்சு. சைடில் இருக்கிறதெல்லாம் சைடில் பூரா கேப் இருக்கனால சைட்லேயும் வேர் விட்டு வந்திருக்கு. எப்படி முளை கட்டியிருக்கு பாருங்கள். நல்லா ஒன்று போல் முளைச்சிருச்சு எல்லாமே. இப்படி முளைச்சி வரணுங்க, அப்போ தான் நாற்று நல்லா வளரும். நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்துட்டேன். ரெண்டு நாள் கூட ரெண்டு நாள் வச்சுருந்தோம்னா இதோட நல்லா வளரும். இந்த மாதிரி தண்ணி தெளித்து நம்ம மறுபடியும் மூடி வச்சிடணுங்க. கொஞ்சம் நல்லா முளைக்கிறதுலையும் மூடி வச்சு விடணும். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இது மூணாவது நாள். இப்போ நல்லா மிளகா கட்டிட்டு எல்லாமே. அதனால் நம்ம நைஸான துணியை போட்டு மூடி வைக்கணுங்க. ரொம்ப திண்ணமாக உள்ளது போடாண்டாம், அப்புறமா நைஸாக உள்ளது போடணும். நாலாவது நாள் பார்க்கலாம். நாலாவது நாள் நல்லா இலை விட்டு வந்துருச்சு. இனிமேல் நம்ம மூடக்கூடாதுங்க, வெளிக்காற்று படணும். வேரும் நல்லா விட்டு வந்துருச்சு பாருங்கள். நாலாவது நாள் சைட்லலாம் முளைச்சி எப்படி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ வேர் விட்டுருக்கு பாருங்கள். நாலாவது நாள் அடியில் தண்ணி வச்சோம்னா நல்லா வேர் விடுங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுவும் நல்லா வளர்ந்துருந்துச்சி நாற்று வந்து. போன வருஷம் நான் போடலை, இந்த வருஷம் போட்டிருக்கேன். இது வந்து ஆற்றுலையாவது குளத்துலையாவது லாஸ்ட்டில் கொண்டு கரைச்சிடணுங்க. நல்லா பசுமாடு நின்றுச்சுன்னா பசுமாட்டை கொடுத்துருங்க, சாப்பிட்ருவோம். கோயிலில் கொண்டு நம்ம அப்படியே வைக்கலாம், இல்லை பூஜை ரூமில் அப்படியே வச்சுக்கலாங்க. ரொம்ப வளர்ந்துட்டுனா வீணாயிரும். அதனால் தண்ணிக்கு கரைச்சி விட்ருங்க, இல்லைன்னா மாட்டுக்கு கொடுத்துருங்க, மாடு சாப்பிட்டுக்கிடும். சூப்பராட்டு நல்லா மழை விட்டுருச்சு. இப்போ நல்லா இலை பச்சை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அஞ்சாவது நாள் தண்ணி தெளித்து நம்ம கொஞ்சம் வெளிச்சப்படுற அளவுக்கு வைக்கணுங்க. எல்லாமே நல்லா முளைச்சிருச்சு. தட்டாம்பயிறு, கொண்டக்கடலை, கேப்பை, உளுந்து எல்லாமே முளைச்சிருச்சுங்க. இப்போ ஆறாவது நாள் நான் ஓப்பன் பண்ணலை, ஏழாவது நாள் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஏழாவது நாள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்லா வேர் விட்டுருச்சுங்க. தண்ணியில் இருந்தால் தண்ணி அடியில் இருக்கணும்னா அவ்வளோ வேறு உள்ள நல்லா வளர்ந்துருச்சு. கொண்டக்கடலை எப்படி வளர்ந்து வந்துருக்கு பாருங்கள். சைட்லலாம் கேப்பில் பூரா முளைச்சி வந்துட்டுங்க. சூப்பராக நம்ம வீட்டிலே முளைப்பாரி எப்படி வளர்க்குறதுன்னு பார்த்தாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வருஷம் லேட் ஆயிடுச்சு, இனிமேல் போட முடியாது. அடுத்த வருஷம் போட்டு இதை பார்த்து நீங்கள் வளர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பிடுங்கினாலும் கூட வராதுங்க, நம்ம எடுத்தாலும் கூட வராது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக வேர் விழுந்திருக்கு. முளைப்பாரி ரெடிங்க. முளை கட்டி நல்லா வளர்ந்துருச்சுங்க. எவ்வளோ சூப்பராட்டு வேர் விட்டு வந்திருக்கு பாருங்க. வீட்டிலேயே முளைக்க போட்டு முளைப்பாரி எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. நல்லா வளரும். இன்னும் ரெண்டு நாள் வச்சுருந்தா நல்லா வளர்ந்துரும். நான் அதுக்குள்ளே எடுத்துட்டேன் தசரா ஆரம்பம் அன்னைக்கு. இதே மாதிரி நீங்களும் ஏழு நாளைக்கு முன்னாடி போட்டு முளை கட்டி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தெரியாதவங்களாம் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம முளைக்க போட்டோம்னா சூப்பராக வளர்ந்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.